இந்தியாவிலேயே இந்த அவுரின்ற மீனை நாம மட்டும்தான் ப்ரீட் பண்றோம். தெரியும், இது தெரியுதுங்களா?
ஆஹ் ஆமா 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 அந்த கோடு தெரியுது பாருங்க.
தெரியுதுங்களா?
சூப்பர் சூப்பருங்க.
இதுதான் வளர்ந்த விராலுங்க.
ஓகே.
ஆயிரம் மீன் எடுக்கிறாங்கன்னா ஆயிரம் மீனுக்கு ஆயிரத்தி இரநூத்தம்பது கிலோ தீவனம் தீரும்.
ஆ இங்க பாத்தீங்களா, ரெண்டு பேர் சேர்ந்து அடக்குனாலும் அந்த மீன் அடங்குதா பாருங்க. எவ்வளவு முதலீட்டுல, கம்மியான முதலீட்டுல எவ்வளவு முதலீட்டுல தொடங்கலாம், என்னென்ன ப்ராசஸ் எல்லாம் அதுக்கு இருக்கும் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
இது எத்தனை நாள் மீன் குஞ்சுண்ணா? இது
இப்போ இது பார்த்தீங்கன்னா சரியா எழுபத்தஞ்சு நாள் ஆகுதுங்க.
எழுபத்தஞ்சு நாள் ஆயிடுச்சாண்ணா?
ஆமாங்க, எழுபத்தஞ்சு நாள் ஆச்சு. இது வந்து அவுரி.
ப்ரோ அவுரி வேற விரால் வேறயா?
சொல்லுங்க. ஆமாங்க, அவுரி வேற விரால் வேற.
நான் விரால் மீனை இப்ப கையில புடிக்கிறது அவ்வளவு ஈஸி கிடையாது.
நம்மளுக்கு நம்மளை நோக்கி அந்த சவுண்டுக்காக வரும். இதுதான் நாங்கள் தீவனம் பழக்கியிருக்கிறோன்றதுக்கு.
ஐயோ எப்படி இருக்கு இங்க பாத்துக்கங்க. அப்பா பல பழக்குதுங்க. இப்பதான் அப்படியே ஃப்ரெஷ்ஷான வாட்டர்ல இந்த மீனை பார்க்கும்போது செம்மையா இருக்கு. வணக்கம் தலைவா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம Media Pattathari சேனல்ல நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருச்செங்கோடு பக்கத்துல இருக்கக்கூடிய RS உழவன் மீன் பண்ணைக்கு தான் வந்திருக்கிறோம். உண்மையாவே எனக்கு ரொம்ப நாள் ஆசை, கடல்ல போய் ஆத்துல போய்லாம் நம்ம மீனை பாக்குறோம், உயிரோட வாங்குறோம், சாப்பிடுறோம். பட் மீன் வளர்க்குற இடம் எப்படி இருக்கும், என்ன மாதிரி மீன் வளர்ப்பாங்க, அதுல என்னென்ன வெரைட்டிஸ் எல்லாம் இருக்கு, இதெல்லாம் பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப நாளா எனக்கு ஆசை. சோ அதுக்காக தான் இன்னைக்கு நான் திருச்செங்கோடு RS உழவன் மீன் பண்ணைக்கு வந்திருக்கேன். இந்த இடமே பாக்குறதுக்கு அவ்வளவு சூப்பரா இருக்கு. கிட்டத்தட்ட மூணு ஏக்கர் பரப்பளவுல அவ்வளவு இயற்கையான முறையில லட்சக்கணக்குல விரால் மீன்களை உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பொதுவாவே யாருமே தொழில் ரகசியத்தை வெளியே சொல்லித்தர மாட்டாங்க. ஆனா இந்த RS உழவன் மீன் பண்ணையில ஒரு மீன் பண்ணை அமைக்கிறது எப்படி, என்னென்ன வகையான மீன்களை வளர்க்கலாம், அதுக்கு என்னெல்லாம் ஃபீட் பண்ணலாம், அது எவ்வளவு நாள்ல என்ன மாதிரியான இனப்பெருக்கம் செஞ்சு அதுல இருந்து நமக்கு எவ்வளவு முதலீடு வரும், சாரி எவ்வளவு முதலீடு போடணும், எவ்வளவு லாபம் ஈட்டலாம், இதெல்லாம் வந்து சூப்பரா சொல்லி கொடுக்குறாங்க. சோ உண்மையாவே இந்த RS உழவன் மீன் பண்ணையை பொறுத்த வரைக்கும் இவங்க ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். நீங்க யூடியூப்ல போய் போட்டு பார்த்தாலே இவங்களை பத்தி தெரியும். சோ அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த மீன் பண்ணையில என்னென்ன மீன்கள்லாம் இருக்கு, அது எப்படியெல்லாம் வளருதுன்றத சூப்பரா நம்ம டீட்டெயிலா பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். உண்மையாவே இந்த வீடியோ செம்ம இன்ஃபர்மேட்டிவா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம நீங்க கடைசி வரைக்கும் பாருங்க. இப்ப அப்படியே வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த இடத்துலதான் வந்து விரால் மீன் குஞ்சுகள்லாம் வந்து வச்சிருக்கிறாங்க. இங்க பாருங்க, பெரிய ஷெட்டு ஒண்ணு கட்டியிருக்காங்க பாருங்க. எவ்வளவு மழை வந்தாலும் எவ்வளவு வெயில் அடிச்சாலும் மீன்களுக்கு பாதுகாப்பா இருக்கிற மாதிரி உள்ள வந்து லைட் செட்டிங் எல்லாம் போட்டு இங்க பாருங்க சூப்பரான தொட்டி பாருங்க. இந்த தொட்டிக்குள்ளதான் ஆஹ் விரால் மீன்களை ஒவ்வொரு ரகமா பிரிச்சு வந்து உள்ள விட்டுருக்காங்க. அது என்னன்னு தெரியல, சைஸ் வாரியாவா என்னன்னு தெரியல, நம்ம கேட்போம். இப்ப இங்க பாருங்க, இங்க உள்ள வந்து அப்பா தொட்டி ஃபுல்லா எவ்வளவு விரால் மீன் குஞ்சுகள் இருக்கு பாருங்கப்பா. அடா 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 அடா.
மூணு தொட்டி வந்து அமைச்சிருக்கிறாங்க. சோ வாங்க, இதுங்களுக்கு வந்து அழகா தண்ணி எல்லாம் கொட்டுறதுக்கு எவ்வளவு சூப்பரா வந்து மோட்டர் எல்லாம் செட் பண்ணி பைப் எல்லாம் செட் பண்ணி சூப்பரா வந்து அவ்வளவு பாதுகாப்பான முறையில அவ்வளவு அழகா இயற்கையா பண்ணிருக்காங்க. இப்ப மீதி எல்லாமே நம்ம அண்ணன்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா அண்ணா? வாங்கண்ணா. அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
ஓகே, நம்ம ஆர்எஸ் உழவன் மீன் பண்ணை பத்தி சொல்லுங்க, விரால் மீன்கள் உற்பத்தி பத்தி சொல்லுங்க.
கண்டிப்பாங்க. இது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நாக நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் ஊஞ்சப்பாளையன்ற இடத்துல நம்ம பண்ணை வந்து லொக்கேட் ஆகிருக்கு.
ஆ சரி.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ரக மீனும் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ
அதாவது ரோகு, மிருகாலு, ஐஎம்சின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்தியா வகை மீன்கள்னு சொல்லுவாங்க.
சரி. ஆஹா.
அது வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக அது வந்து நம்ம இந்தியாவில் வந்து அதுதான் அதிகமாக சப்ளை ஆகும். நல்லா உணவுக்கும் நல்லா இதாக எடுத்துக்குவாங்க.
ஓகே. சூப்பர்.
அது வந்து பார்த்தீங்கன்னா ரோகு, மிருகாலு, கட்லா, இந்த மூணு வகையும் நம்ம மெயினாக பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ ஆ ஓகே.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பாறை, இது வந்து ஜிலேபி, இந்த மாதிரியான எல்லா வகையான மீன்களும் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
இதில் ஸ்பெஷலாக என்ன நம்ம பண்ணைக்கு உண்டான ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாட்டு விரால்.
நாட்டு விரால் மீன்கள்.
ஆ நாட்டு விரால் மீன் தான் நம்ம ஸ்பெஷலாக பண்ணிட்டு இருக்கோம்.
ஆஹா.
இதில் என்ன நாட்டு விரால் என்ன உங்களுக்கு ஸ்பெஷல்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இன்னைக்கு இந்த நாட்டு விரால், நாட்டு அவுரி இதெல்லாம் வந்து அழிஞ்சிட்டு வருது.
ஆ ஆமா.
இந்த பிரீடெல்லாம் என்னன்னா எல்லாத்துலேயுமே கிராஸ் பிரீட் கொண்டு வந்துட்டாங்க.
ம் ம் ம்
இப்போ இந்த விராலில் வந்து பார்த்தீங்கன்னா வியட்நாம், வியட்நாம்லேருந்து கிராஸு, கும்கி, இந்த மாதிரி கிராஸ் வகையான பிரீட்கள் வந்து இப்போ மார்க்கெட்டில் புழக்கத்தில் நிறைய ஆயிடுச்சு.
இந்த வியட்நாம் கும்கின்றெல்லாம் மீனோட பேரா?
ஆமாம், மீனோட மீனோட ரகத்தோட பேருங்க இதெல்லாம்.
ஓ சரி சரி சரி.
அதாவது இப்போ வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா, நம்ம ஒரு நாலஞ்சு மீன் வாங்குறாங்க, வளர்த்துறாங்க, ஒரு அளவு வளர்த்துறாங்க, அதுக்கு மேலே ஃபெயிலியர் ஆயிடுது, அவங்களுக்கு ஃபெயிலியர் ஆயிடுது, முறையாக வளர்த்த முடியாதுன்றப்ப இந்த கிராஸ் ப்ரீடுக்கு வந்து நிறைய வந்து டிசீஸ் வரும்.
ஆ
இப்போ அந்த டிசீஸ் ப்ராப்ளம்ன்றனால நிறைய பேர் ஆர்வத்தோட தொடங்குறாங்க, அவங்களால முழுமையாக பண்ண முடியலன்னு அதெல்லாம் கொண்டு போய் ஆற்றுலயோ குளத்துலையோ விட்டு இப்போ அந்த மாதிரி இனங்கள் அதிகமாயிடுச்சு.
ஆ ம் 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 ஓ சரி சரி.
கிராஸ் ப்ரீட் அதிகமாயிடுச்சு.
ம் ம் ம்
நாட்டு விரால் சுத்தமாக இப்போ வந்து சுத்தமானு சொல்ல முடியாது, ஒரு கம்மியாக ஒரு குறிப்பிட்ட அளவுல வந்து குறைஞ்சிருச்சு.
கம்மியா தான் இருக்கு. ஆ
அந்த மாதிரி இப்போ அந்த மாதிரி இந்த நம்ம நாட்டு மீன்களை வந்து விட்டுறக்கூடாது அப்படின்ற ஒரு இதுக்காக நம்ம இடத்துல இருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தான் காவேரி ஆறுங்க.
ஓகே. சூப்பர். ஓகே.
அங்கேருந்து பிடிச்சிட்டு வந்த நாட்டு விராலையும் அவுரியும் நாம் இப்போ ஓனாக ப்ரீடிங் பண்ணி இயற்கை முறையில் ப்ரீடிங் பண்ணி அதுலேருந்து மீன் குஞ்சுங்களை உற்பத்தி எடுத்து அதுக்கு நாமளே உணவு பழக்கி எல்லா தமிழ்நாடு, இந்தியா ஃபுல்லாக எல்லா ஊருக்கும் நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்.
ஆஹா, எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் பாருங்க. ஆக்சுவலா எனக்கு ஒரு டவுட் இருந்தது, உங்களுக்கு நாட்டு விரால் குஞ்சு எங்க கிடைக்குது அப்படின்ற டவுட் எனக்குள்ள இருந்தது.
சரி,
பட் அதுக்கே அண்ணனே வந்து பதில் சொல்லிட்டாரு. இந்த ஆர்எஸ் உழவன் மீன் பண்ணை இருக்கிற இடத்துல இருந்து எட்டு கிலோமீட்டர்ல தான் இயற்கையா வர்ற காவேரி ஆறு வந்து அமைஞ்சிருக்கு. சோ அங்க இருந்து புடிச்சிட்டு வர விரால் மீன்களை இங்க வந்து அவங்க வந்து பிரீடிங் அங்க இங்கேயே சேகரிச்சு.
ஆமாங்க, ஆமாம், இங்கேயே சேகரிச்சு, அதாவது இயற்கையான முறையிலே ப்ரீடிங், அதுக்குன்னு உண்டான ஹார்மோன் இன்ஜெக்ஷன் அந்த மாதிரி எதுவும் பண்ணாமல் ஒரு ஆண் மீனுக்கு இரண்டு பெண் மீனுன்ற மாதிரி விகிதத்தில் போட்டு அதுல இருந்து எடுத்த மீன் குஞ்சுங்களை எடுத்து அதுக்கு உணவுகளுக்கு பழக்கி, அதாவது இந்த பில்லட் மீ இதுக்கு அதாவது இந்த பில்லட்டுக்கு நம்ம பழக்கி உணவு முறைக்கு இதை பழக்கி, ஆமாங்க ஃபீடு இந்த பில்லட்டுக்கு பழக்கி அதை நம்ம எல்லா ஊருக்கும் நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, சூப்பர் சூப்பர். ஆஹா. இதான் ஃபீடு. ஆ. Okay okay okay.
இது நல்லா இந்த இந்த பில்லட்டை வந்து எடுத்ததுக்கப்புறம் நல்ல மீன்களுக்கு வந்து வர வளர்ச்சி வந்து நல்ல வளர்ச்சி இருக்கும் இந்த மீன்.
ஆ. Okay okay okay. அங்க பாத்துக்கோங்க, இந்த ஃபீடு வந்து போட்ட உடனே விரால் மீன் குஞ்சுகள் அப்படியே குட்டி குட்டியா வந்து வந்து எல்லாத்தையும் வந்து சாப்பிட்டு போகுது பாருங்க. ஆஹா, அப்படியே ஒரு சலசலப்பு தெரியுது பாருங்க. எல்லாம் அப்படியே மேய்ஞ்சிட்டு இருந்த மீன்லாம் குட்டி குட்டியா எல்லாம் மேல அந்த சாப்பாடை போட்ட உடனே வந்து வேகமா எடுத்து எல்லாம் சாப்பிட வந்துருச்சுல்ல.
ஆமாங்க.
சூப்பர். இது இது மட்டும்தான் வந்து விரால் மீன்களுக்கு போடுறதா?
இல்லை அப்படி இல்லைங்க. இது வந்து ஃபீடு வந்து கொஞ்சம் விரால் மீனுக்குன்றது காஸ்ட்லி தான்.
ஆ. ஓ சரி.
எதுக்காக நம்ம ஃபீ ஃபீட் போடுறோம் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு ஆயிரம் மீன் ஒரு இதில் வளர்த்துறோம் அப்படின்னா இப்போ ஆயிரம் மீனுக்குமே இந்த பில்லட்டு போய் சேரும்னு சொல்ல முடியாது.
ம். ம். ஆ.
இல்லை வேற ஃபீடு ஏதாவது பண்ணுறோம்னா அந்த ஃபீடு ஆயிரம் மீனுக்குமே போய் சேரும்னு சொல்ல முடியாது.
டவுட்டு தான்.
இப்போ இந்த விரால் பொறுத்த வரைக்கும் நான்வெஜ், இது வந்து வெஜிடேரியன் கிடையாது.
நான்வெஜ் சாப்பிடுமா?
ஆமாம் ஆமாம், வெறும் நான்வெஜ் மீன் தான் இது. இந்த வெஜ்ஜு சாப்பிடாதுங்க இது.
ஆ. சரி சரி சரி.
ஆனால் இது வந்து எங்களோட சேர்ந்த மாதிரி, நாங்களும் நான் வெஜிடேரியன் தான், எங்களோட சேர்ந்த நம்மளுங்களா?
நம்மளும் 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 நான் வெஜிடேரியன்.
ஓகே. அதான் இது வந்து முழுக்க முழுக்க நான் வெஜிடேரியன் மீனுங்க.
சூப்பர். ஓகே.
ஆனால் நம்ம போ போடுற ஃபீடு வந்து அதுக்கு, அதாவது ஒரு மீன் வளர்றதுக்கு வந்து ஒன்று is to ஒன்றுன்ற தீவன முறை தேவை.
ம் ம்.
இப்போ அந்த ஒரு தீ அதாவது ஒரு மீன் ஒரு கிலோ வளரணும் அப்படின்னா ஒரு கிலோ தீவனம் சாப்பிட்ருந்தாதான் ஒரு கிலோ மீன் வளரும்.
ஆ ஆ ஓகே.
அந்த ஒரு கிலோ மீன்ல ஒரு ஒரு வகையான புரோட்டீன் இருக்கணும், ஒரு முழுமையான ஒரு புரோட்டீன் இருக்கணும்.
ஓ.
அப்படின்றப்ப நம்ம வந்து முழுசா அது எல்லாமே நம்மளால கொடுத்துட முடியுமான்னு கேட்டால் முடியாது.
முடியாது.
இயற்கை முறையில தீவனம் போட்டா முடியாது. அதை வந்து பூர்த்தி பண்றதுக்கு தான் இந்த பில்லட்டு.
ஓகே. ஓகே. இந்த பில்லட் இது பேரு.
ம்
எங்க பாத்துக்கோங்க, இது எவ்வளவு அழகா இருக்கு. இதை தான் வந்து இந்த மீன்களுக்கு கொடுக்குறாங்க. இது வந்து எந்த ஏஜ் வரைக்கும் இந்த மீன் கொடுக்கலாம்? எத்தனை மாசத்துக்கு வரைக்கும் இதை கொடுக்கலாம்?
நம்ம முழுசா இது வளர்ற வரைக்குமே இது போடலாங்க. ஆமா, வளர்ற வரைக்குமே போடலாம்.
வளர்ற வரைக்குமே, ஒரு கிலோ வளர்ற வரைக்குமே இது போட்டாலே போதுமா?
இதே போட்டா போதுங்க.
ஓகே சரி. இது என்ன மூணு தொட்டியில பிரிச்சு வச்சிருக்கீங்களே, என்ன என்ன ப்ரோ இது?
அதாவது இப்போ வந்து குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமா இருக்கனால இது ரெண்டு தொட்டியா ஒரே ஒரு ரெண்டுமே ஒரே சைஸ் தாங்க, ஒரே சைஸ் தான்.
ஆ. ஆமா, ஒரே சைஸ் மீன் தான் இது.
இப்போ குவான்டிட்டி அதிகமா இருக்கிறனால ரெண்டா பிரிச்சு போட்டிருக்கோம்.
ஓகே. ஓ சரி சரி சரி.
அது கொஞ்சம் சைஸ் பெருசுங்க. அந்த லாஸ்ட் கடைசியில இருக்கிறது சைஸ் பெருசு.
அந்த கடைசியில இருக்கிறது எங்க வாங்க பாப்போம்.
இது வந்து நாலு டு அஞ்சு இன்ச்சு வரும் இந்த சைஸு.
ஆஹ் இது பாருங்க என்ன வேகமா ஓடுதுன்னு இது.
ஆமாம், நம்ம இதுக்கு தீவனத்துக்கு பழக்கி இருக்கோம் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா இது பாருங்க.
<laughs> ஆஹ்
இப்போ நம்ம கை தட்டினாலோ இது பண்ணாலோ வரும், நம்மளுக்கு நம்மளை நோக்கி அந்த சவுண்டுக்காக வரும். இதுதான் நாங்கள் தீவனம் பழக்கி இருக்கிறேன்றதுக்கு
ஓ சரி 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 சரி. இது என்ன தீவனம் பழக்கிறதுன்னா என்னது எனக்கு புரியலையே.
எல்லாமே வரும் பாருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இது ஆற்றுலேருந்து நம்ம மீனாக எடுக்கிறப்போ, மீன் குஞ்சா நம்மளுக்கு கை கிடைக்கிறப்ப அந்த நான் வெஜிடேரியன் சொன்ன பார்த்தீங்களா, உயிர் மீன், வேட்டையாடி சாப்பிடக்கூடிய மீன் இது.
ஆஹ் ஆ.
ஆமாம், விரால் மீன்.
விரால் மீன். ஆ.
அதனால இது வேட்டையாடி தான் சாப்பிடும்.
சரி.
அந்த குணத்துல தான் இருக்குங்களே.
சரி.
இதுக்கு வந்து இதுக்கு வந்து நாம செயற்கையா தீவனம் போட்டு அதை பழக்கக்கூடியது தான் தீவனத்துக்கு பழக்கக்கூடியது.
ஆ. ஓ! ஒருவேளை இது வந்து நீங்க பழக்கலன்னா இந்த மீனே இதுவே வேட்டையாடி சாப்பிட்டுரும்.
வேட்டையாடி சாப்பிட்ரும் கண்டிப்பா.
அப்ப நமக்கு அது லாஸ் ஆயிடும்ல.
கண்டிப்பா லாஸ் ஆயிருங்க. அது அதுக்காக தான் இந்த ஃபீடுக்கு பழக்கிக்கிறது.
கரெக்ட், கரெக்ட். பழக்குறீங்க.
அதாவது இப்போ நம்ம வந்து இப்போ ஒருத்தர் வந்து கூ வளர்த்துறாருன்னு வைங்களேன், எல்லாருக்குமே எல்லா நேரத்துலயும் அந்த மீன் குஞ்சு இதுக்கு உணவளிக்கக்கூடிய மீன் குஞ்சுகள் கிடைக்கும்னு சொல்ல முடியாது.
ஆ. கரெக்ட்.
அதுக்காக அந்த எல்லாருமே இது பயன்பட பயன்படுத்தணும், பயன் அடையணும் அப்படின்றதுக்காக இது பில்லட்டுக்கு சேஞ்ச் பண்றோம். அவ்வளவுதாங்க.
Super, super. அப்ப பழக்கறதுக்காக தான் இந்த தொட்டியில வந்து விட்டுருக்கீங்க.
பழக்கம் இருக்காங்க. ஆமாங்க.
Okay, okay, okay. Okay அண்ணா, இப்ப நம்ம வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்துட்டு இப்போ ஒரு மீன் பண்ண வைக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு யாரோ ஒரு விவசாயி வந்து நம்மள்ட்ட கேக்குறாங்க அப்படின்னா, ஆஹ் என்ன மாதிரி இடம் அதுக்கு வேணும், ஆஹ் எவ்வளவு முதலீட்டுல, கம்மியான முதலீட்டுல எவ்வளவு முதலீட்டுல தொடங்கலாம், என்னென்ன ப்ராசஸ்லாம் அதுக்கு இருக்கும் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க.
ம் ம் கண்டிப்பா கண்டிப்பாங்க. இப்போ வந்து இப்போ புதுசா இப்போ ஒருத்தர் உள்ள இறங்குறாருன்னா அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் இங்க நாங்கள் டைரக்டா வர சொல்லி இது மீனோட வளர்ப்பு முறை எப்படி, எப்படின்னா வளர்த்துனா இதுல லாபம் வரும்ன்றது அவங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் மைண்ட் செட்டப் பண்ணி கொடுத்துருவோம்.
ம். ஓகே. ஆ. ஓகே.
ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு இதுதான் ஒரு நம்ம பண்ணையில எல்லா பண்ணையிலலாம் இது பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா தெரியாது.
சரி.
நம்ம பண்ணையில நேரடியாக கஸ்டமர் நேராக ஃபர்ஸ்ட் வந்து மீனை பார்க்க சொல்லுவோம்.
ஓகே. ஆ.
மீனை பார்த்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட இப்போ காட்டின மாதிரி அவங்கள்ட்ட ஃபீட் போட்டு காட்டுவோம்.
ம்.
மீன் ஃபீடு பழகி இருக்குன்னு காட்டுவோம். அது ஒன்று ஃபர்ஸ்ட்டு.
ம், ம். ஓகே.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட வந்து எல்லா இடமும் ப்ராப்பராக கரெக்டாக ரெடி பண்ணிட்டாங்களான்றது ஃபர்ஸ்ட் நோக்கம்.
ஓகே.
இல்லை அப்படின்னா அவங்களுக்கு நாங்களே ஃபர்தராக ஹெல்ப் பண்ணுவோம். எப்படின்னா எப்படியெல்லாம் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துட்றது. அது ஆமாம்மாங்க, எப்படி பண்ணலான்னு நாங்களே கைட் பண்ணுவோம்.
அவங்க அவங்க கிட்ட இருக்கிற இடத்துல எப்படி எல்லாம் பண்ணணும்னு. ஓகே.
அந்த கைடு என்னன்னு பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இது ஒரு தொழிலாக நாம் பண்ணணும், இல்லை மோட்டிவ்க்காக பண்ணணும்னு ரெண்டாக பிரிச்சுக்கலாம்.
ஆ. ஓகே.
இப்போ தொழிலாக பண்ணுறவங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு அரை ஏக்கர்லேருந்து பண்ணோம்னா நல்ல ஒரு லாபம் வரும்.
ஆ. ஓகே. அரை ஏக்கர் இருந்தாலே போதும்.
அரை ஏக்கர் அரை ஏக்கர் இருந்தாலே போதும், நல்ல லாபம் தருங்க.
சூப்பர். ஓகே.
இப்போ இதே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை நான் மோட்டிவ்க்காக தான் வளர்த்துறேன் அப்படின்னா, இல்லை வீட்டுக்கு தேவைக்காக வளர்த்துறேன், மோட்டிவாக வளர்த்துறோம்னா ஒரு சின்ன தொட்டி, ஆமாம், இந்த மாதிரி தொட்டி இருந்தாலும் போதும்.
ம். ம். இந்த அளவு தொட்டி இருந்தா போதுமா?
இப்போ எல்லாருமே வீடு கட்டுறவங்கள்ட்ட மேலே தண்ணி தொட்டி இருக்கும்.
ஓகே. ஆ.
அந்த தண்ணி தொட்டிலேயே கூட ஓரளவு நம்ம மீன் இந்த மீன் வளர்த்திடலாம். அதாவது குறைஞ்சது ஒரு பத்துக்கு பத்து தொட்டி இருந்தாலே பத்துக்கு பத்து தொட்டியில குறைஞ்சது முந்நூறு மீன் இந்த மீன் வளர்த்திடலாம்.
ஆ. அம்மாடி, பத்துக்கு பத்து தொட்டிலேயே முன்னூறு விரால் மீன் வளர்க்கலாமா?
ஆமா ஆமாங்க. என்னன்னா இந்த மீனுக்கு பொறுத்த வரைக்கும் அடர்த்தி நிறைய இருக்கிறதுனால ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது.
ஓகே. சூப்பர். ஆ.
இந்த மீன்ல இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மீன் தண்ணியில இருக்கிற ஆக்சிஜன் எடுத்துக்க போறது இல்லை.
ஆ.
தண்ணிக்கு மேலே வந்து தலையை வெளியே நீட்டி மேலே அட்மாஸ்பியர்ல இருக்கிற ஆக்சிஜனை தான் அது எடுத்துக்க போகுது.
சூப்பர். நம்ம என்ன சுவாசிக்கிறோமோ அதுதான் அந்த மீனும் சுவாசிக்கும்.
அது மாதிரி தான் மீனும் சுவாசிக்க போகுது.
ஓகே.
அதனால தண்ணி குறைஞ்ச குறைவா தண்ணி இருந்தாலும் ப்ராப்ளம் கிடையாது.
சூப்பர்.
இடமும் இந்த மீனுக்கு ப்ராப்ளம் கிடையாது.
ம், ம், ம்.
முதல்ல முதல் ஸ்டெப் இது. மோட்டு பிஸ்னஸாக பண்ணுறவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அரை ஏக்கரில் ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு மூவாயிரம் மீன் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ம். ஓகே.
மூவாயிரம் மீன் ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு இப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒன்று is to ஒன்று தீவனம் தாங்க.
ம்.
இப்போ ஆயிரம் மீன் எடுக்கிறாங்கன்னா ஆயிரம் மீனுக்கு ஆயிரத்தி இரநூத்தம்பது கிலோ தீவனம் தீரும்.
ஓகே. ஆ.
பா, ஆயிரம் மீனுக்கு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கிலோ.
சரிங்க, ஆயிரத்தி இரநூத்தம்பது கிலோ ஃபீடு ஆகும். இதெல்லாம் நாங்கள் முன்னாடியே சொல்லிடுவோம் டோட்டலா.
ஓகே. டோட்டலா இந்த ஒரு மீன் வந்து ஒரு கிலோ சைஸ் வர வரைக்கும் அந்த ஒரு மீனுக்கு ஆஹ் ஒரு கிலோ இருநூறு கிராம்.
ஆமாங்க, ஆ இரநூறு கிராம் அவ்வளோதாங்க.
ம் ஓகே ஓகே ஓகே
இதுதான் இதோட மீனோட உணவு முறை.
ஓகே. இப்ப அண்ணன் உள்ள இறங்கிட்டாரே, என்ன பண்றாங்க?
ஆமாங்க, அது பிடிச்சு காட்டுறாங்க.
ஓ, நமக்கு புடிச்சு காட்டுறாங்க.
ஆமாம், பிடிச்சு காட்டுறாருங்க.
ஆஹா, இங்க பாருங்க, வலையில வந்து புடிக்கிறாரு பாருங்க. இது வந்து கச்சான்னு சொல்லுவோம் இல்ல?
ஆ ஆமாங்க, கத்தா கத்தான்னு சொல்லுவோம்.
மீன் வந்து ஆஹ் கத்தா கச்சா, எங்க ஊர் பகுதிகளில் கச்சாவும் சொல்லலாம்.
ஆ அப்படிங்களா?
வாங்க வாங்க, பக்கத்துல பாப்போம். ஐயோ எப்படி இருக்கு இங்க பாத்துக்கங்க. அப்பா, இது எத்தனை நாள் மீன் குஞ்சுண்ணா இது?
இப்போ இது பார்த்தீங்கன்னா சரியா எழுபத்தஞ்சு நாள் ஆகுதுங்க.
எழுபத்தஞ்சு நாள் ஆயிடுச்சாண்ணா?
ஆமாங்க, எழுபத்தஞ்சு நாள் ஆச்சுங்க.
ஆஹ்
இப்போ நான் இதை நிறைய பேருக்கு வந்து தெரியறதில்ல.
ஆஹ்
நாட்டு விராலுன்னு நம்பி நிறைய பேர் இங்கே ஏமாறுறாங்க, நிறைய இருக்கு.
சரி, இப்ப இத நாட்டு விரால்னு எப்படி கண்டுபிடிப்போம்?
அது நான் சொல்றேங்க.
ஆ
இப்போ இதை இந்த விராலை வச்சு நிறைய ஸ்கேம்ஸும் நடக்குது.
ஆ ஓகே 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 ஓகே.
அதை டீட்டெயிலாக என்னன்றது நான் சொல்றேன். இப்போ வந்து இதுதான் நாட்டு விராலுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்க பாருங்க, அடியில விர வரி வரும்.
ஆ ஓ, விரால் மீனுக்கு அடியில.
சரிங்களா? ஆமா, அடியில இங்க தெரியுதுங்களா?
ஆமா, கோடு கோடா இருக்கு, வெள்ளை கலர்ல.
கோடு கோடா வரி வருதுங்களா? ஆ வெள்ளை ஒயிட்டு பிளாக் கலந்து வரி வரும்.
ஆ
இப்படி வரி வருந்தா அது நாட்டு விரால்.
ஓகே ஓகே ஓகே. ஓ, சரி சரி.
இதே இது இதுக்கு மேல கிராஸ் வரதுல எதுக்குமே இந்த வரி இருக்காது. கீழே வெறும் பிளைனா ஒயிட் மட்டும்தான் இருக்கும்.
ஆ ஆ இப்ப இது பெருசா வளர்ந்தாலும் அந்த வெள்ளை கலர் அந்த இது தெரியுமா?
அந்த பேச்சஸ் இருக்காது அதுக்கு. ஆ அந்த கோடு வந்து அப்படியே இருக்கும்.
கோடு தெரியும்.
ஆமாங்க, அந்த தெரியுதுங்களா?
ஆ ஒன்னே ஒண்ணு மட்டும் இப்படி புடிச்சு கரெக்டா காட்டுங்க பாப்போம்.
ம்
பாப்பா
காட்டு, அப்படி காட்டு. தெரியுதுங்களா?
இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஆஹா, தெரியுதுங்களா? இங்க பாருங்க, அந்த ஒயிட் கலர்ல அந்த வரி தெரியுது பாருங்க. இது வந்து பெருசா வளர்ந்தாலும் இந்த விரால் மீன் வந்து இப்படிதான் இருக்கும், பாத்துக்கோங்க. ஒரு கிலோ ரெண்டு கிலோ வளர்ந்தாலும் இல்ல?
ஆமாங்க,
சூப்பர். ஏன்னா விரால் மீன் தான் இன்னைக்கு கிலோ நம்ம வாங்க போனாவே நானூறு ரூபா, ஐநூறு ரூபா, அறுநூறு ரூபா வரைக்கும் சொல்றாங்களே.
கண்டிப்பா. ஐநூறுரூவா இங்கே லோக்கல்ல எல்லாம் ஐநூற்றம்பது அறுநூறுவா வரைக்குமே சேல்ஸ் பண்றாங்க.
எங்க ஊர்ல எட்நூறு ரூபான்னு சொல்றாங்க.
அப்படிங்களா? இல்லை, இது நம்ம புஸ் பிஸ்னஸ் மோட்டிவா எடுத்துட்டு போறப்ப இது நல்ல லாபம் தரக்கூடிய இதுதான்.
ஆமா, ஒரு கிலோ மீன். அதான் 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 அதான்.
இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பெரிய நேர செலவு கிடையாது. ஆனா முறையா பண்ணோம்னா நல்ல லாபம் இருக்கு இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும்.
ஆஹா ஓகே ஓகே ஓகே.
அதுதான் நான் சொன்ன மாதிரி, இப்போ ஒரு விவசாயி புதுசா ஸ்டார்ட் பண்றாங்க, உள்ள வராங்க அப்படின்னா அவங்க வந்து முதல்ல பண்ண வேண்டிய விஷயம் இடத்த ரெடி பண்ணணும்.
ம் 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 ம்
ஒரு அரை ஏக்கர் பாண்டு ரெடி பண்ணிட்டாங்கன்னா அந்த அரை ஏக்கர் பாண்டுல தண்ணி ரெடி பண்ணணும்.
ஆ
தண்ணி விட்டு இது மீனுக்கு அதிகபட்சம் ஒரு நாலு அடி தண்ணி நின்னோம்னா போதும்.
ஓகே
நாலு அடி தண்ணி நின்னதுன்னா தாராளமா அரை ஏக்கர்ல ஒரு மூவாயிரம் மீன் வரைக்கும் வளர்த்தலாங்க.
ஓகே.
இப்போ நான் ஒரு அப்ராக்சிமேட்டா ஒரு ஒரு இதா சொல்லணும்னா, இப்போ அந்த மீனை இந்த மீனை நம்ம வளர்த்துற செலவுல இருந்து ரெண்டு மடங்கு மூணு மடங்கு அதிகமா லாபம் எடுக்கலாம் கண்டிப்பா.
ம் லாபம்.
அதுக்கு என்ன பண்ணணும்னா முறையா கரெக்டான டைமிங்ல ஃபீடு, இந்த மீனுக்கு தகுந்த மாதிரி ஃபீடு மட்டும்தான்.
ஃபீடு கொடுக்கணும். கரெக்ட்.
வேற எதுவுமே இந்த மீனுக்கு நம்ம எதுவும் இது பண்ண தேவையில்லைங்க.
Correct correct. ஆக்சுவலா எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஒரு பிறந்த குழந்தைய அம்மா வந்து ஒரு ரெண்டு வயசு மூணு வயசு வரைக்கும் எப்படி கரெக்டான டைமுக்கு அது பசிக்காமையே அழுவாமையே சாப்பாடு கொடுப்பாங்களோ அந்த மாதிரி நம்ம இது கேட்கறதுக்கு முன்னாடியே போய் கொடுத்துடணும்.
ம். கண்டிப்பாங்க. போட்டு கொடுத்துடணும்.
சூப்பர்.
இப்ப காலையில நம்ம ஒரு வாங்கி விட்டா மீனெல்லாம் விட்டாச்சு.
ம்.
பராமரிப்பு எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு நாளைக்கு காலையில நம்ம எட்டு மணிக்கு ஃபீட் பண்றோம்னா, இந்த மீனை வாங்கி விட்ட நாள்ல இருந்து இதை சந்தை வளர்த்து முடிச்சதுக்கு அப்புறம் சந்தைப்படுத்துற நாள் வரைக்கும் அந்த காலையில எட்டு மணினா அந்த ரெகுலரா எட்டு மணிக்கு ஃபீட் பண்ணிடணும்.
ம். பா.
சாயந்தரம் ஒரு நாளைக்கு மூணு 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 வேளை வந்து ஃபீட் பண்ணணும்.
நம்ம சாப்பிடுற மாதிரியே தான்.
நாம சாப்பிட்றோம். அது இல்லைங்க, இந்த மீன் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது வேளை ஃபீட் பண்ணணும்.
ஆ. ஆ.
அதாவது ஒன்பது நேரம் சாப்பிடும்.
சரி.
நம்மளால ஒன்பது நேரம் சாப்பாடு போட்டோம்னா நம்மளுக்கு கட்டுப்படி ஆகாது.
சரி.
அதுக்காக அந்த பிஎஸ்எஃப்ஐன்னு சொல்லுவாங்க, அந்த புழு, பிளாக் சோல்ஜர் புழுன்னு சொல்லுவாங்க, அது உற்பத்தி பண்ணலாம்.
ம். ம். சரி.
அது எப்படிங்க உற்பத்தி பண்றதுன்னு கேட்டீங்கன்னா, மீன் எப்படினாலும் ஒன்று ரெண்டு மார்ட்டாலிட்டி ஆகும்.
ஆ. ம்.
அந்த மீனை தூக்கி அதுக்கு போட்டுடலாம். அது வளர்ந்ததுக்கு அப்புறம் அதை தூக்கி மீனுக்கு உணவு போடலாம்.
ம். ஆஹா, இது வந்து ரீசைக்ளிங் மாதிரிதான்.
சரிங்களா? ரீசைக்ளிங் முறையில் அது போடலாம்.
ஓகே.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த ரோகு, மிருகாலு இந்த மாதிரி அந்த ஐஎம்சி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த மாதிரி மீனுங்க வந்து பார்த்தீங்கன்னா முட்டையிலேருந்து பொரிச்சு வர சைஸு, சரிங்களா, குட்டியா அந்த ஸ்பான் சைஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம், ம். ம், குட்டியா. ஆ. ஓகே.
அந்த சைஸை வாங்கி விட்டோம்னாலும் குட்டையில இது மீன் வளர்ற குட்டையிலேயே விட்டுட்டாலும் அந்த மீனுங்களை இது வேட்டையாடுற குணத்துல இருக்கனால அதை வந்து வேட்டையாடியும் சாப்பிட்டுக்கும்.
சாப்பிட்றோம். சூப்பர்.
அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் குஞ்சே வெறும் எட்நூறுரூவா தான் வரும்.
ஆ.
அந்த மாதிரி ஸ்பான் சைஸ் குஞ்சுங்க ஒரு லட்சம் குஞ்சோ எட்நூறுரூவா தான். அது நம்ம பெருசா ஒன்றும் இதாகாது.
ஓகே.
இதை நாம அந்த மாதிரி இதெல்லாம் உணவு அளிக்கும் போது இது வேட்டையாடு குணம் அப்படியே அதோட இயல்பு முறையிலேயே வச்சுட்டு இருக்க முடியும் நம்மளால.
Okay, super super. அப்பப்ப இந்த சாப்பாடையும் கொடுத்து அப்பப்ப மீனையும் கொடுத்து ஓகே, இதை கரெக்ட் பண்ணி வச்சுக்கலாம்.
மீனு கொடு, ஆமா, அதோட அதோட தன்மையை அப்படியே வச்சிருப்போம். ம், அதாங்க.
Okay, super. இப்ப இந்த மீன் வந்து குட்டியா இந்த மீன் குஞ்சு வர்றதுல இருந்து ஒரு கிலோ மீன் வரைக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி சாப்பாடு கொடுத்தே வளர்த்தரலாம்.
ஆமா, போட்டு வளர்த்துடலாங்க.
ஓகே, இதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்?
எட்டு மாசங்க.
எட்டு மாசம் ஆகுமா?
எட்டு மாசம் ஆமாங்க. இதோட ஒரு கிலோ, அதாவது முக்கா மீன், இந்த விரால் மீனை பொறுத்த வரைக்கும் முக்கால் கிலோல வர்றதுல இருந்தே நம்மளால வந்து சந்தைப்படுத்திட முடியும், வியாபாரம் பண்ணிட முடியும்.
ஆ. ஆ, okay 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 okay.
அதனால முக்கால் கிலோல இருந்து எட்டு கிலோ, ஒரு கிலோ வரக்கு வந்து எட்டு மாசம் ஆகும்.
இது பாருங்க, நான் வந்து இத சும்மா போய் எடுக்கலான்னு பார்த்தேன்.
அதான் முடியாதுங்க,
அதனாலதான் அண்ணன் வந்து அந்த கச்சா போட்டு எடுத்திருக்காரு. சும்மா இதுல வந்து மீன் வர மாட்டேங்குது, மாட்ட மாட்டேங்குது.
வராது வராதுங்க.
இங்க பாருங்க, ஒரு மீன் கூட இதுல மாட்ட மாட்டேங்குது. அந்த கச்சா வலையில போட்டு எடுத்தாதான் மாட்டோம்.
ஆமா, வளர்த்த மாட்டோங்க.
பா, இங்க பாருங்க, இந்த தொட்டியில இந்த தண்ணி எல்லாம் திறந்து விட்டுட்டு மறுபடியும் வந்து தண்ணி வந்து ஃபில் பண்றாங்க ஃப்ரெஷ்ஷான வாட்டரா. மீன் எவ்வளவு ஜாலியா இருக்கு பாருங்களேன். பா, இங்க பாருங்க, பல பழக்குதுங்க. இப்பதான் அப்படியே ஃப்ரெஷ்ஷான வாட்டர்ல இந்த மீனை பார்க்கும்போது செம்மையா இருக்கு. என்ஜாய் பண்றாங்க.
இப்ப இந்த மீனை பொறுத்த வரைக்கும் இந்த தண்ணி தான் வந்து அருவி மாதிரி, ஏதோ அருவியில தண்ணி கொட்டுற மாதிரி கொட்டிட்டு இங்க ஜாலியா துள்ளி குதிச்சு விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் தொட்டியில பாருங்க, இப்பதான் ஃபுல்லா எம்டி பண்ணிட்டு இருக்காங்க. தண்ணி எல்லாம் வெளியே ஏறிட்டு இருக்கு. ஓரளவுக்கு நல்லாவே தண்ணி வெளியே போயிடுச்சு. இதுக்கப்புறம் மறுபடியும் இதுலயும் ஃப்ரெஷ்ஷான வாட்டர் இப்ப திறந்து விடுவாங்க. இவங்களும் இப்ப இந்த கொஞ்ச நேரத்துல என்ஜாய் பண்ணுவாங்க. எவ்வளவு மீன் இருக்கு பாத்தீங்களா? வா, கொச்ச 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 கொச்சன்னு எவ்வளவு மீன் இருக்கு பாருங்க. இப்போ இது எழுபத்தஞ்சு நாள் மீன் குஞ்சு. இது வந்து என்ன சைஸ்ல, எத்தனை இன்ச்சஸ்ல இருக்கும்?
ஆமாங்க. இப்போ இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் ஒரே இதுதாங்க.
ஆமா,
குவான்டிட்டி அதிகமாக இருக்கனால பிரித்து போட்டிருக்கோம்.
ஓகே.
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு மூன்றரை இன்ச்சு சைஸு, மூன்றரை இன்ச்சு சைஸ்.
மூணு மூன்றரை இன்ச்சு சைஸ்.
அதாவது ஒருத்தர் புதுசாக இந்த விரால் மீன் வளர்ப்புக்கு வராங்கன்னா இதுதான் வளர்த்துறதுக்கு ஏற்ற சைஸ்.
ஓகே. ஆஹா,
இந்த சைஸ் இருந்தால் ஆமாங்க இதை தான் கொடுப்போம்.
இப்போ இததான் வந்து குடுப்பீங்க.
இந்த சைஸில் வாங்கி விட்டாதான் அவங்களுக்கு ரிக்கவரி வந்து நல்லா இருக்கும்.
ஓ, ஓகே ஓகே ஓகே.
மார்ட்டாலிட்டி இல்லாமல் ரிக்கவரி நல்லா இருக்கும்.
ஆஹா
அப்போ ஒருத்தர் வந்து புதுசாக இறங்குறேன் இந்த தொழிலில் நான் உள்ள வரேன் அப்படின்னா முடிஞ்ச அளவு மூணு மூன்றரை இன்ச்சுக்கு மேலே இருக்கிற சைஸ் மீனாக வாங்குங்க.
கரெக்ட்.
அதுக்குள்ள அதுக்கு கீழே இருக்கிற மீன் வாங்க வேண்டாம்.
Okay, super super.
okay.
இப்போ அந்த தொட்டியில இருக்கிறது எத்தனை இன்ச்சஸ்?
இப்போ அந்த டை அந்த சைஸில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நாலு டு அஞ்சு இன்ச்சு அஞ்சு இன்ச்சு சைஸ் அது.
நாலு டு அஞ்சு.
ஆமாங்க.
இது எத்தனை நாள் மீன்?
இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஒரு பதினஞ்சு நாள் எக்ஸ்ட்ரா இருக்குது.
பதினஞ்சு நாள் எக்ஸ்ட்ரா இருக்கு.
ஆமாங்க.
Okay okay okay. தொண்ணூறு நாள் மீன் இது.
ஆமாங்க, தொண்ணூறு நாள்.
அடடா, மேல எடுத்தோம்னா நல்லா துள்ளிடும்ல இது.
ஆமாங்க, கண்டிப்பா.
நான் விரால் மீனை இப்ப கையில புடிக்கிறது அவ்வளவு ஈஸி கிடையாது.
இது வளர்ந்துட்டாலும் கையில பிடிக்கிறது ரொம்ப சிரமங்க.
ஆமா, கடைகள்ல போய் பார்த்தோம்னாவே அப்படியே நெளிஞ்சுகிட்டே இருக்கும், பிடிக்கவே முடியாது.
ஆமாம் ஆமாம்.
ஆஹா,
அதாவது விரால் மீனை பொறுத்த வரைக்கும் உயிரோடு இருந்தாதான் சந்தையில மதிப்பு.
மதிப்பு. Correct correct.
ஆமாங்க.
இது எவ்வளவு நேரம் உயிரோட இருக்கும் ப்ரோ தண்ணி இல்லாம?
தண்ணி இல்லாம தாராளமா ஒரு மணி நேரம் உயிரோடு தாராளமா இருக்கும்.
ஒரு மணி நேரம் உயிரோட இருக்கும் தண்ணி இல்லாம.
ம்.
சேத்துலயும் நல்லா இருக்கும்ல இது?
ஆமா, சேறு இருந்துட்டாலே போதும். தண்ணி இல்லைனாலும் சேறு இருந்தா கூட அது ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு மேல கூட உயிரோடு இருக்கும்.
ஆ, வா.
அதாவது அதுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய எந்த ஒரு பறவையோ எதுவும் வராம இருந்தா அந்த சேருலயே போதும் உயிரோடு இருக்கும்.
ஆ, Super super super. வா, இங்க பாருங்க.
அப்புறம் இது சைஸ் வந்து பாத்தீங்கன்னா நாலு டு அஞ்சு இன்ச்சு சைஸு.
ஆ, ஓகே ஓகே.
சரிங்களா?
ஆ, ஓகே.
அஞ்சு அஞ்சரையே வரும் இந்த சைஸு. இது வந்து பாத்தீங்கன்னா இதுவும் நல்ல மார்க்கெட்ல இது இப்போ நம்ம விட்டோம்னா சீக்கிரம் நம்மளுக்கு வந்து வளர்ச்சிக்கு வளர்ச்சி நாள் எட்டு மாசம் சொல்லியிருந்தீங்களா, அந்த சைஸ் வந்து எட்டு மாசம் ஆகும்.
ஆ, ம்,
இது உங்களுக்கு அதிகபட்சம் இது வள அதுக்கு இதுக்கு பதினஞ்சு நாள் தான் டிஃபரன்ஸ்.
ஆ,
ஆனா இதை நீங்க விட்டீங்கன்னா குறைஞ்சது நம்ம ஒரு மாசம் முன்னாடியே இது வளர்ச்சி எடுத்துடலாம்.
ஒரு ஏழு மாசத்துல எடுத்துடலாம்.
ஆமா, ஏழு மாசத்துலயே எடுத்துடலாங்க.
ஆ, இதுலயே பாருங்க, இதெல்லாம் பெரிய சைஸா இருக்கு. இதை இதை எடுங்க.
ஆமாங்க ஆமாங்க. இல்லை ரொம்ப பெரிய சைஸ் எல்லாம் இல்லைங்க. அது அதிகபட்சம் ரெண்டுக்கும் ஒரு ஒரு இன்ச்சுக்குள்ளதான் டிஃபரன்ஸ் இருக்கும்.
இல்ல, அதான் அப்பா சூப்பரா இருக்கு பாருங்க.
ஆமாங்க, ஃபீடு எடுத்துக்கோங்க, சீக்கிரம் எடுத்துருக்கோம்.
கொஞ்சம் நல்லா ஃபீடு கொஞ்சம் இது நல்லா சாப்பிட்டுருக்கோம். Okay, okay, okay. இந்த மீன் வந்து ஆரோக்கியமா தான் இருக்குன்றதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீன் நீங்கள் இப்போ ஃபஸ்ட்டு தண்ணி மாத்துறப்ப நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லா மீனும் ஒரு இடத்த போ நோக்கி ஓடும், இன்னொன்று எகுறும், ஜம்ப் பண்ணும் மீன்.
ஆ. ஆ. ஆ.
அப்படி இருந்தால் மீன் வந்து ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம யாராவது ஆள் வந்தாமா நம்ம பயமுறுத்துறோம் அப்படின்னா அந்த மீன் அந்த இடத்த விட்டு நவுறணும்.
சரி. ஓ.
அப்போ நவுறாமே ஒரே இடத்துல நிற்கிதுன்னா அந்த மீனுக்கு வந்து ஏதாவது டிசீஸ் இருக்குன்னு அர்த்தம்.
ம், ம், ம்.
இந்த மீனை வந்து பொறுத்த வரைக்கும் நாட்டு விரால் அவுரியை பொறுத்த வரைக்கும் எல்லா நம்ம த தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஒரு பருவ காலங்களுக்கும் அது ஏற்ற மாதிரி தான் இருக்கும்.
ம், ம்.
அவ்வளோ சீக்கிரத்தில் இது டிசீஸ் வராதுங்க.
ம், ம்.
இதுக்கு டிசீஸ்ன்னு ஒன்று வருதுன்னா நம்ம குட்டையில் அமோனியா கேஸ் அதிகமாக இருந்தால் இந்த மீனுக்கு டிசீஸ் வரும்.
ம், ம். ஓ.
ஆஹ் இது ஒன்று மட்டும்தான் இந்த மீனுக்கு ப்ராப்ளம்.
சூப்பர்.
இல்லை நான் தொட்டியில் வளர்த்துறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி டிசீஸ் வரும். அது என்ன மாதிரி டிசீஸ்னா ஓப்பனாக வச்சுருப்பாங்க தொட்டியை, மேலே வந்து சன்லைட் டைரெக்டாக படுற மாதிரி படக்கூடாதுங்க.
ஆ. ஆ. படக்கூடாது. ஆ.
எதனாலனா சன்லைட் வந்து அந்த தண்ணியில் வாட்டரில் பண்ண அடிக்கும் போது அந்த யூவி இது வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் வந்து கம்னா கம்னானேட் பண்ணிடும்.
ம், ம்.
அதனால தண்ணியில் இருக்கிற ஆக்சிஜன் வந்து எவாபரேட் ஆகி மேலே போயிடுறதுனால தண்ணியோட பிஹெச் லெவல் மாறிடும்.
ம். ம், ம், ம்.
அது பிஹெச் லெவல் மாறிட்டா மீனுக்கு வந்து ஃபங்கஸ் வர மாதிரி ஆயிரும்.
Okay, okay, okay.
இப்போ அந்த மாதிரி ஃபங்கஸ் வந்துருச்சு இல்லை ஏதோ ப்ராப்ளம் ஆயிடுச்சுனாலும் நம்மள வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே இதுக்கு நம்ம க்யூர் பண்ணிடலாம்.
ஆ. ஆ. எப்படி?
அதாவது கல்லுப்பு மஞ்சத்தூள் இது ரெண்டு தான் இதுக்கு உண்டான மெடிசனுங்க.
என்ன யூசுவலா வந்து இந்த கோழி எல்லாம் சீக்கு வந்தா கட்டுவாங்களே கல்லுப்பு மஞ்சத்தூள் அந்த மாதிரி.
ஆமாங்க, ஆமாம்மா, அதுதாங்க நம்ம நாட்டு மீனுன்றது.
ஆ.
அதனாலதான் நம்ம நாட்டு மீனுன்றது.
சூப்பர்.
கல்லுப்பு மஞ்சத்தூளும் ரெண்டும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி கொட்டையில ஃபுல்லாக தூவி விட்டுட்டு பத்து நிமிஷம் கழிச்சு தண்ணி இறக்கிட்டு ஃப்ரெஷ் வாட்டர் ஒரு நாளைக்கு மூணு டைம் இந்த மாதிரி செஞ்சோம்னாலே குடிக்காதுங்க.
ம். ம். அத குடிச்சிட்டு விட்டுருச்சுன்னா நல்லது.
அந்த கல்லுப்புல இருக்கிற அயோடியனும் மஞ்சத்தூள்ல இருக்கிற ஆன்டிபயோட்டிக்கும் மேலே இருக்கிற காயத்தை ஃபங்கஸை சரி பண்ணிடும்.
ஆ. Okay, okay. Super, super, super.
அதுக்கு தான் ஒரு நாளைக்கு மூணு முறைன்ற மாதிரி நான் தொடர்ந்து நாலு நாள் நம்ம பண்ணோம்னா அந்த ஃபங்கஸ்ல இருந்து மீனுக்கு ரெடி ஆயிடும்.
Super, super, super. இப்போ வந்து பெரிய சைஸ் வளர்ந்த மீன் வந்து எப்படி இருக்கும்ன்றதை இப்ப நம்ம வந்து பார்க்கலாம். வலையில தான் போடணும்ல, குதிச்சு ஓடிரும் இல்லைன்னா.
ஆமாங்க ஆமாங்க. இல்லை கீழே
ஏ அப்பாடி, இங்க பாத்துக்குங்க.
இதெல்லாம் பிடிக்கிறப்ப வலையில மாற்ற காயங்கள் அதையும் சரி பண்ணிடலாம்.
ஆஹா. ஆ. இப்ப இதெல்லாம் விரால் மீன் வளர்ந்தது.
இது வந்து ஆமாங்க, இது வளர்ந்த விராலுங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஷேடோ தெரியும், இது தெரியுதுங்களா?
வளர்ந்த விரால் மீன். ஆ, ஆமா, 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 ஆமா. அந்த கோடு தெரியுது பாருங்க.
தெரியுதுங்களா?
சூப்பர், சூப்பருங்க.
இதுதான் வளர்ந்த விராலுங்க.
ஓகே
இதே வந்து இது வந்து அவுரி.
ப்ரோ, அவுரி வேற விரால் வேறயா?
சொல்லுங்க. ஆமாங்க, அவுரி வேற விரால் வேற. அதாவது ரெண்டு வகைகள் ஒன்று ஸ்னேக் ஹெட் வகை தான் ரெண்டுமே, இனம் ஒன்று, ஆனால் வகை வகைகள் வந்து வேற.
சரி, இது எப்படி கண்டுபிடிக்கிறது?
இது வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னாலே டிஃப்ரென்ஸ் தெரியும். இது லைட் கிரீனிஷ் ஆகும், அடியில வந்து எல்லோ வரும்.
ஆமா, அந்த
இது அவுரி.
கோடு இல்ல.
ஆமாங்க, கோடு லைட்டா வரும், கோடு வந்து எல்லோ கோடு கோடு வந்து வரும், எல்லோல வந்து கோடு வரும்.
ஆ.
இது வந்து அவுரி.
ஓகே, ஓகே, okay.
அதே மாதிரி கண்ணு பாத்தீங்கன்னா மஞ்சளும் கருப்பும் கலந்த மாதிரி வரும்.
ஓகே, அவுரி இல்ல,
இது ஆமா அவுரி. இது செங்கண் அவுரிங்க.
செங்கன் அவுரி.
ஆமாங்க, இது செங்கண் அவுரி.
அவுரிலே வெரைட்டிஸ் இருக்கா?
ஆமாங்க. இதுல என்ன நம்ம பண்ணையில இன்னொரு இது பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே இந்த அவுரின்ற மீனை நாம மட்டும்தான் ப்ரீட் பண்றோம்.
ஆ. இந்தியாவிலேயே.
ஆமாங்க. இந்த அவுரியெல்லாம் வந்து டோட்டலா இப்ப எல்லாமே அழிஞ்சிட்டு வர இனமாயிடுச்சு.
ம், ம், ம்.
இந்த இது அவுரி வந்து இந்தியாவிலேயே நம்ம பண்ண RS உழவன் மீன் பண்ணையில மட்டும்தான் ப்ரீட் பண்ணி எல்லா இடத்துக்கும் நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்.
Super super.
இது வந்து சொன்ன மாதிரி இது வளர்ந்த விராலுங்க. இதுக்கு அதுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்களா? இதுக்கு கீழே வந்து அந்த எல்லோஸ் வராது.
ஆமா, அம்மாடி. ஆ, வரல, எல்லோ இல்ல.
ஆமா, இது எல்லோஸ் வராது.
பட் இதுல அந்த கோடு, ஒயிட் கலர் கோடு இருக்கு.
நம்ம ஒயிட்ல வந்து கோடு வரும். அவர் இது வந்து இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோ பக்கம் வருங்க இது.
இது என்ன வெயிட் ப்ரோ இருக்கும் இது? இந்த விரால் மீன்.
ஆமா, விரால் மீன்.
ஓகே. அந்த அவுரி மீன்
இது அவுரி வந்து பாத்தீங்கன்னா ஒன்றரை மீன் இருக்குங்க. ஒன்றரை கிலோ இருக்கும்.
ஒன்றரை கிலோ. அப்பா, மீதி மூணுமே விரால் தானோ?
ஆமா, இல்ல இது அவுரிங்க, இது விரால்.
இது விரால்.
ஆமா, இது அவுரி.
ரெண்டு அவுரி ரெண்டு விரால் இருக்கு இதுல.
ஆமாங்க, ரெண்டு அவுரி ரெண்டு விரால்.
Okay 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 super. இப்போ இதெல்லாம் நம்ம இதுல குட்டையில வளர்ந்ததுதான்.
ஆமாங்க.
ஆ
இப்படி ஒரு மீன்,
ஆ எது
இப்படி ஒரு மீனை,
மீன்லாம் பிடிக்க மாட்டேன்.
அவரி மீன் பிடி.
பேஷன்ல பிடிச்சி தரட்டுங்களா?
ஆஹா, ஆ புடிச்சிட்டாங்க. ரேஷன்ல வேணா புடிச்சு கொடுங்க. அது தப்புச்சுன்னா என்ன பண்ணுவேன்னு தெரியலையே,
நீ அதுல வேணா அந்த பிளாக்ல
பயமா இருக்கே. இது நிக்காதுல்ல, பாம்பு மாதிரி நெளிஞ்சு ஓடிக்கிட்டே இருக்கும். ஆஹ் வளவளப்பு இருக்கு. இப்ப அதுவே பாருங்க, அதுல இருந்து அப்படியே சோப்பு நுர மாதிரி வந்துட்டே இருக்கும்ல.
அந்த நுர வரன்னா மீன் நல்லா இருக்குன்னு.
ஆக்டிவா இருக்குன்னு அர்த்தம்.
நல்லா இருக்குன்னு அர்த்தம். கரெக்ட். ஆனா இது அப்படியே அந்த அவுரி மீன் இதுக்குள்ள எடுத்து போட்டு காட்டுங்கண்ணா.
ஆ கண்டிப்பாங்க.
அம்மாடி, விட்டா துள்ளுமா?
இதுதான் அந்த அவுரிங்க.
ஆஹ்
ஆமா, பயங்கரமா துள்ளி ஓடிரும் அப்புறம்.
அம்மாடி, இப்ப இதுக்குள்ள வைங்க, இதுக்குள்ள வைங்க, எனக்கு பயமா இருக்கு, என் மேல துள்ளிட போகுது.
ஆ
இப்படி அப்படியே இந்த இதுக்குள்ளே வைங்க.
இப்ப நீங்க இன்னொரு இது கேட்டீங்க இல்லையா, எப்படி அவுரிக்கு விராலுக்குன்னு.
ஆ ஆ
இப்ப இதுல பாருங்க, அந்த டெய்ல்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்டார்ஸ் மாதிரி ஒரு டாட் வரும். இங்க பாருங்க.
ஸ்டார் மாதிரி டாட் வருமா டெய்ல்ல?
ஆமாங்க, தெரியுதுங்களா?
அட ஆமா, வெள்ளை வெள்ளையா இருக்கு டாட்டு.
ஆ, தெரியுதுங்களா?
ஆ ஆ ஆ
அந்த கீழே அது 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 ராஜகிரி கீழே இது.
இது இங்க இங்க ஆ
ம். இது இப்படி வந்ததுன்னா இது பேர் வந்து, ஆமா, இது வந்து மயில் அவுரின்னு சொல்லுவாங்க.
நிக்கிதா பாருங்களேன். மயில் அவுரி, கரெக்ட், கேள்விப்பட்டிருக்கேன் மயில் அவுரி.
ஆமா, ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. ம- ஆமா, மயில் அவுரி, செங்கன் அவுரி. ஆனா வகைகள் வந்து எல்லாம் ஒண்ணுதான்.
ஆ ஓகே
அவுரினாலே ஒண்ணுதான். செங்கன் அவுரி, மயில் அவுரி எல்லாம் ஒண்ணுதான். ஆனா விராலும் அவுரியும் வேற.
ஓகே ஓகே ஓகே, இங்க பாத்துக்கோங்க. அப்பா, சரி, ஒரு அவுரி மீன் மேக்சிமம் எவ்வளவு சைஸ் வளரும்?
அது வந்து பாத்தீங்கன்னா அது நம்ம வளர்த்தக்கூடிய சர்ஃபேஸை பொறுத்து, இடத்த பொறுத்து.
ஓகே. ஆ
இப்போ வந்து நல்லா பெரிய ஒரு ஒரு ஏக்கர் மாதிரி இல்லை ஏரியில வளர்த்துறாங்கன்னா அதிகபட்சம் ஒரு அவுரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு எட்டு கிலோ வரைக்கும் வளர்ந்துருக்குங்க.
ஆ எட்டு கிலோவா?
ஆமா, இது ஆத்துல ஓடுற தண்ணி ஆத்துல வளர்ற மாதிரி இருந்தா ஒரு அவுரி பதினெட்டு கிலோல எல்லாம் வளர்ந்துருக்கு. பதினஞ்சு பதினாறு அந்த சைஸ்ல எல்லாம் வந்திருக்கு.
கடவுளே, அம்மா,
விரால் வந்து பாத்தீங்கன்னா அதிகபட்சம் மூணு கிலோ தான்.
அதிகபட்சம் மூணு கிலோ தான் விராலு.
மூணு கிலோ விரால் வந்து அதிகபட்சம் மூணு கிலோ தான்.
வா.
இந்த மீன் அவுரி பொறுத்த வரைக்கும் ஓடுற மீன், ஓடுற தண்ணி இருக்கு இல்லைங்களா, ஆறு மாதிரி ஓடுற தண்ணியில வளர்ந்ததுன்னா நல்ல பெருசா மான்ஸ்டர் ஃபிஷ் மாதிரி வளரும் நல்லா.
ஆ ஐயோ, இது எப்படி ப்ரோ பிடிக்கிறது? இது ஒன்றரை கிலோ இருக்கும் போதே இது கையில நிக்க மாட்டேங்குது.
ஆமா, நிக்காதுங்க.
அது
இதுக்குன்னு ம- ஆத்துல எல்லாம் பிடிக்கிறதுக்குன்னு தனித்தனி வ இது இட இது இருக்குங்க, பிடிக்கிற வலை இருக்கு.
வலை இருக்கு.
ஆமா
ஆஹ் அது பதினெட்டு கிலோ மீனை பிடிக்கிறதுனா சாதாரணமா? இந்த மீனை எப்படி ஓடும்? மனுஷனே தள்ளி விட்டு ஓடிரும் அது. அவரையும் நாட்டு மீன் தானா ப்ரோ?
ஆமாங்க, அவரையும் நாட்டு மீன் தாங்க.
நாட்டு மீன் தான்.
நாட்டு மீன் தான், நம்ம நாட்டு மீன் தான்.
ஓகே ஓகே ஓகே.
நம்ம நாட்டு மீனுன்னா நம்ம காவேரியில மட்டும்தான் அவுரி மீன் கிடைக்கும்.
ஆ ஆஹ் அததான் கேக்குறேன்.
நீங்க வேற எந்த ஆறு போனீங்கனாலும் அவுரி கிடைக்காது.
ஓகே, நம்மளே காரணம்பாளையம் வீடியோ ஃபர்ஸ்ட் வீடியோல நீங்க பாத்திருப்பீங்க. அதுல வந்து நம்ம வீடியோ எடுக்கும் போது அவுரி மீனுன்னு சொல்லி வலையில வச்சிருந்தாங்க. ஒரு மூணு கிலோ மீன் இருக்கும்னு நினைக்கிறேன், மூணு கிலோ சைஸ் அது. பட் நமக்கு அன்னைக்கு அந்த மீன் கிடைக்கல, அதனால நம்ம வந்துட்டு ஜிலேபி மீன் வாங்கி சாப்பிட்டோம். சோ அந்த அவுரி மீன் இங்க இருக்கு, பாத்துக்கோங்க. இன்னைக்கு இதை நான் வாங்கிட்டு போய் வீட்டுல குழம்பு வச்சிருவேன் கன்ஃபார்மா.
அப்புறம் எங்களுக்கும் பார்சல் பண்ணணுங்க.
ஆஹ் பண்ணிடலாம் பண்ணிடலாம், அது ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
வாங்க, எங்க வீட்டுல இன்னைக்கு அவுரி மீன் குழம்பு தான் நிஜமா.
அப்படியா, சாப்பிட்டுருவோம்.
ஆமா.
ஓகே, அந்த மீன் அப்படியே மறுபடியும் ட்ரம்முக்குள்ளேயே விட்டுறாங்க. விட்டுருங்கண்ணே. இது தண்ணி ஊத்தி இப்ப வைக்க வேணாமா? தண்ணி ஊத்தலாமா?
இல்ல, தாத்தா சொன்னேன் இல்லைங்களா, தண்ணி இல்லாம ஒன்னு ஒரு ஒரு மணி நேரம் தாங்கும் ரெண்டுமே.
ஓகே, அப்ப சூப்பர். அம்மாடி என்ன ஜம்பிங்கு! அம்மாடி, இங்க பாத்தீங்களா, ரெண்டு பேர் சேர்ந்து அடக்குனாலும் அந்த மீன் அடக்குதா பாருங்க. ஐயோ,
திருச்சியில் நல்ல ரேட்டு.
என்னங்கண்ணா?
திருச்சியில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிலோ எட்நூறு டு ஆயிரம் வரைக்கும் போகுது.
திருச்சியில.
திருச்சியில கிலோ எட்நூறு டு ஆயிரம் ரூபா.
ஆமாங்க. ஏன்னா அவங்க இம்போர்ட் பண்றாங்க.
ஆஹ் பாத்தீங்களா, அத நீங்க சொல்லுங்க.
அதனால இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா விராலு அவுரி எல்லாம் பாத்தீங்கன்னா வெளி வெளிநாட்டுக்கு இம்போர்ட் பண்றாங்க.
ஆஹ்
அதனால திருச்சி மார்க்கெட் நம்ம பண்ணோம்னா நல்ல மார்க்கெட் ரேட் நல்லா போயிட்டு இருக்கு.
ஆஹ் எவ்வளோ
ஒரு தோராயமா ஒரு எட்நூறுவா கிலோ எட்நூறுவா வரைக்கும் போயிட்டு இருக்கு திருச்சி மார்க்கெட்.
பாத்தீங்களா? சொன்னேனா எங்க ஊர்ல எட்நூறு ரூபான்னு.
ஆமா,
எங்க ஊர்ல இந்த அவுரி மீன், விரால் மீன் தான் எங்களுக்கு தெரியும், அவுரி மீனுன்னு எனக்கு தெரியல.
அதான் அதாங்க. சரி சரி.
பட் ஏன்னா இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் விரால் மீன் ஒரு கிலோ எட்நூறு ரூபா வரைக்கும் போகுது. நாட்டு விரால்ன்றதுனால அவ்வளவு காஸ்ட்லி.
ஆமா, கண்டிப்பா காசு இல்லைங்க.
சூப்பர்.
கிராஸ் எல்லாம் இந்த ரேட்டுக்கு போகாது.
ஆஹ்
அதாவது கிராஸ் வந்து அது சாப்பிட்ட சாப்பாடுக்கும் நாம் அதை விற்கிற ரேட்டுக்கும் ஒரே, அதை விட தான் நம்மளுக்கு கையில் அடி விழுகுமோ தவிர நாட்டு விரால் மாதிரி லாபம் வராது.
ம் சூப்பர்
நாட்டு விரால் அவுரி மாதிரி லாபம் கிடைக்காது.
Super super. இதை வந்து இந்த பிசினஸ் பண்றவங்களே யாராவது சொல்லி தருவாங்களா? கண்டிப்பா வந்து எனக்கு மீன் பண்ண வைக்கணும்னு ஆசை இருக்கு அப்படின்றவங்க எதை பத்தியும் யோசிக்காதீங்க. ஆர்எஸ் உழவன் மீன் பண்ணை வந்துருங்க. இவங்களுடைய லொகேஷன் அண்ட் கான்டாக்ட் டீடைல்ஸ் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன். அதை தெளிவா பார்த்துட்டு உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி என்ன மாதிரியான மீன் பண்ண வச்சா எவ்வளவு லாபம் நம்ம ஈட்டலான்றதெல்லாம் தெளிவா தெரிஞ்சுக்கங்க.